ஜனவரி மாதம் 26ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களுக்கென்று ஆண்டவரே, எங்களுக்கென்று மாட்சியை உம் பெயருக்கே உரித்தாக்கும். உம் பேரன்பையும் உண்மையும் முன்னிட்டு அதை உமக்கே உரியதாக்கும். அவர்களுடைய கடவுள் எங்கே என பிற இனத்தார் வினவுவது ஏன்? நம் கடவுளோ விண்ணுலகில் உள்ளார். தம் திருவுளப்படி அனைத்தையும் செய்கின்றார். அவர்களுடைய தெய்வச் சிலைகள் வெறும் வெள்ளியும் பொன்னுமே, வெறும் மனித கைவேலையே. அவற்றுக்கு வாய்கள் உண்டு, ஆனால் அவை பேசுவதில்லை. கண்கள் உண்டு, ஆனால் அவை பார்ப்பதில்லை. செவிகள் உண்டு, ஆனால் அவை கேட்பதில்லை. மூக்குகள் உண்டு, ஆனால் அவை முகர்வதில்லை. கைகள் உண்டு, ஆனால் அவை தொட்டுணர்வதில்லை. கால்கள் உண்டு, ஆனால் அவை நடப்பதில்லை. தொண்டைகள் உண்டு, ஆனால் அவை குரல் எழுப்புவதில்லை. அவற்றை செய்கின்றோரும் அவற்றில் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் அவற்றை போலாவர். இஸ்ரவேலே, ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். அவரே உங்களுக்கு துணையும் கேடயமும் ஆவார். திருப்பாடல் 115:1-8 முடிய உள்ள இறைவசனங்கள். ஆமாங்கள் அன்பு தெய்வமே, நீரே உண்மையான கடவுள் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் உம்முடைய மகிமையை, உம்முடைய மகத்துவத்தையும் எல்லா தெய்வத்தையும் விட நீர் ஒருவரே மேலான தெய்வம் என்பதையும், உம்மை நாடி தேடி வருகிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நம்பிக்கையோடு உம்மை தேடி வருகிற ஒவ்வொருவருக்கும் நீரே துணையும் கேடயமாயிருக்கிற என்பதையும் அறிக்கையிட்டு பாடுகிறார். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்டு இந்த ஓய்வு நாளில் எங்களுக்கென்று அப்பா, எங்களுக்கென்று உம் ஒருவருக்கே மாட்சியையும் மகத்துவத்தையும் ஆராதனையும் செலுத்தி ஒரு குடும்பமாய் உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த ஓய்வு நாளை கொடுத்து அதிகாலை எழுந்த நேரம் முதல் எந்த நொடி பொழுது வரைக்கும் எல்லா சூழ்நிலைகளிலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்து வல்லமையா எங்களை நடத்தினதற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? ஒவ்வொரு நாளும் அதிகாலை வேளையில அப்பா புதிய ஆற்றலினாலும் புதிய பலனாலும் எங்களை இடைக்கட்டி எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறமும் இடப்புறமும் எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாக்கின்றீர், எங்களை பராமரிக்கின்றீர், எங்களை தூக்கி சுமக்கின்றீர். எதிலுமே நாங்கள் குறைபடாமல், சிங்க குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் உம்மை தேடுகிற எங்களுக்கு எதிலுமே குறைபடாமல் நிறைவாய் நீ நடத்தி கொண்டிருக்கிறீர். நன்றி சொல்லி நீ பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. அப்பா, எல்லா தேவைகளிலும் நீ உடன் வந்தீர். எல்லா தேவைகளையும் தாயை காட்டிலும் மேலாக, தகப்பனை காட்டிலும் மேலாக நீர் சந்தித்து கொடுத்தீர். ஒன்றிலுமே நாங்கள் குறைபடவில்லை ஆண்டவரே. அப்பா, இந்த ஜெப வேளையில அன்னை மரியாளோடும் எல்லா வானதூதர்களோடும் புனிதர்களோடும் இணைந்து நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். எங்கள் தாய் திருநாட்டினுடைய குடியரசு நாளை கொண்டாடி மகிழ்கின்ற இந்த நாள்ல அப்பா, ஒட்டுமொத்த தேசமாக நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்கள் தேசத்தை நீர் ஆசீர்வதித்திருக்கிறீர். இயற்கை வளங்களினாலும் அப்பா எல்லா விதமான தொழில்நுட்பங்களினாலும் தோ நீர் எங்களை ஆசீர்வதித்திருக்கின்றீர் அப்பா. இந்த நாட்டில் வாழ்வதற்கு, சுதந்திரமாய் நாங்கள் வாழ்வதற்கு அப்பா எங்களுக்கு சுதந்திரத்தை நீர் கொடுத்திருக்கின்றீர். ஜனநாயக தேசத்தில் அப்பா நாங்கள் உரிமையோடு எல்லாவற்றையும் அனுபவிக்கவும் ஆண்டு அனுபவிக்கவும் இதோ உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் வாழவும் இயற்கை வளங்களை அனுபவித்து நீர் கொடுத்திருக்கிற எல்லா விதமான விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்களை நாங்கள் சுதந்திரமாய் பூரணமாய் நாங்கள் பெற்று அனுபவிக்க நீர் எங்களுக்கு உம்முடைய வானத்தின் பலகணிகளை திறந்து கொடுத்திருக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீ பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்முடைய பரிசுத்த உன்னத நாமத்தை, உயரிய நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இதோ எங்கள் குடியரசு நாளை கொண்டாடுகின்ற இந்த நாள்ல எங்கள் தேசத்துல அப்பா குறிப்பாக நாங்கள் அனுபவித்து கொண்டிருக்கிற எல்லா விதமான இயற்கை வளங்களுக்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் எங்களுக்கு உண்ண உணவு கொடுக்கின்றீர் அப்பா, உடுக்க உடை கொடுக்கின்றீர், இருக்க இருப்பிடத்தை கொடுக்கின்றீர், எங்கள் அடிப்படை தேவைகளை நீர் சந்திக்கின்றீர், படிப்பையும் அறிவையும் ஞானத்தையும் கொடுத்திருக்கின்றீர் அப்பா. அநேக தொழில்நுட்பங்களினால நீர் எங்களை ஆசீர்வதித்து அறிவை தந்து, மனிதனுக்கு உண்டான அறிவை தந்து, தொழில்நுட்பங்கள்ல வளர்ச்சியை தந்து, புதிய புதிய கருவிகளை கண்டுபிடித்து எங்களுடைய அன்றாட வாழ்க்கையை நீர் சுமூகமாய் நாங்கள் வாழும்படி நீர் செய்து கொண்டு வருகின்றீரப்பா. எல்லா விதத்திலும் நீர் எங்களை பொருளாதாரத்தின் தரத்தை உயர்த்துகின்றீர், எங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி இருக்கின்றீர் அப்பா. அநேக நாடுகளை காட்டிலும் எல்லாவற்றிலும் நாங்கள் சிறந்தோங்கும்படி எங்கள் நாட்டை நீர் ஆசீர்வதித்திருக்கிறீர், எங்கள் தேசத்திற்கு நீர் செழிப்பு உண்டாக்கி இருக்கிறீர். நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒட்டுமொத்த தேசமாக அப்பா எல்லா மக்களோடும் உலகின் ஒரு கோடி முதல் மறு கோடி வரை எங்கள் தாய் திருநாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஏழைகள், எளியவர்கள், கைவிடப்பட்டவர்கள், அனாதைகள், கைம்பெண்கள் அப்பா, இன்னும் வசதி உள்ளவர்கள், வசதியற்றவர்கள் அப்பா, பாகுபாடின்றி, ஜாதி மத பாகுபாடின்றி, மொழி பாகுபாடின்றி ஒரு மனதாய் சகோதர சகோதரி என்ற உணர்வோடு வாழக்கூடிய நல்ல இருதயத்தை படைத்திருக்கிற எல்லா உள்ளங்களுக்காகவும் நன்றி ஆண்டவரே. அப்பா, அநேக மக்கள் ஒருவேளை உணவுக்காக கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலை இருந்தாலும் கூட அப்பா அநேக பிள்ளைகள் ஆண்டவரே தன்னுடைய உரிமையை அவர்கள் சுதந்திரமாய் பூரணமாய் பெற்றுக்கொள்ள முடியாதபடி தடைகள் வந்தாலும் கூட அப்பா எங்களை எந்த விதத்திலும் குறைவில்லாமல் நீர் நிறைவாய் இந்த தேசத்துல நீர் வழிநடத்தி கொண்டிருக்கிற உம்முடைய தயவுக்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. இதோ இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். நீர் பேசுகிற தெய்வம் பேசாத கல்லோ மரமோ அல்ல ஐயா. இறை வார்த்தை ஞாயிறை கொண்டாடுகின்ற இந்த அப்பா பொது காலத்தினுடைய இந்த மூன்றாம் நாள்ல உம்முடைய வார்த்தை இதோ நாங்கள் ஒரே உடலாய் இருக்க வேண்டும், உம்முடைய வார்த்தையின்படி வாழ வேண்டும், உம்முடைய வார்த்தை எங்களுடைய பாதைக்கு வெளிச்சமாக விளக்காக இருக்கிறது என்று சொல்லி அப்பா எங்களுக்கு சொல்லி தருகின்றது. ஆமாண்டவரை, சகோதரர் ஒன்றுபட்டு வாழ்வது எத்தனை நன்று, எத்தனை இனியது என்று சொல்லி திருப்பாடல் 133:1 நாங்கள் வாசிக்கிறது போல மனிதர்களாகிய நாங்கள் ஒன்றுபட்டு வாழ்வதனுடைய முக்கியத்துவம் இதோ இனத்தின் பெயராலும் மொழியின் பெயராலும் நிறத்தின் பெயராலும் பிளவுபட்டு கிடக்கிற ஏதோ இன்றைய சமுதாயத்தில் நாங்கள் ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்று சொல்லி இதோ ஒரு உடலாக ஒரு உறுப்புகளாக நாங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி எங்களை அழைப்பு விடுக்கிறீர். கொரிந்து நகரில் இருந்த மக்கள் பரிசுத்த ஆவியானவர் அருளிய அருள்கொடைகளின் அடிப்படையில் பிளவுபட்டு கிடந்தார்கள். பொது நன்மைக்காகவே தூய ஆவியார் அருட்கொடைகளை கொடுத்திருந்த பொழுதும் மக்கள் அவற்றை தன்னலத்திற்காக பயன்படுத்தினார்கள். அதைவிடவும் அவர்கள் தங்களுக்கு தூய ஆவியாருடைய அருட்கொடைகள் மிகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கின்றன, மற்றவருக்கு அவை குறைவாக கொடுக்கப்பட்டிருக்கின்றன என்று தங்களை உயர்வாக நினைத்து மற்றவர்களை இழிவாக நடத்தினார்கள். இதனால் பவுல் கொரிந்து நகர மக்களிடம் நாம் எல்லாரும் ஒரே தூய ஆவியால் ஒரே உடலாய் இருக்கும்படி திருமுழுக்கு பெற்றோம் என்று சொல்லிக் கொடுக்கிறார். தூய ஆவியால் ஒரு உடலாய் இருக்க திருமுழுக்கு பெற்றோம் எனில் பிரிவினைகள் இருக்கக்கூடாது. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. ஒருவேளை யாராவது ஏற்றத்தாழ்வு பார்த்தால் அவர்கள் கிறிஸ்தவராகவே இருக்க முடியாது என்று சொல்லி இன்றைய நாள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, இதோ இன்றைய நாள்ல குடியரசு தின விழாவை கொண்டாடுகின்ற இந்த நாள்ல எங்கள் நாட்டில் இருக்கிற எங்கள் சமுதாயத்தில் இருக்கிற எல்லா விதமான பாகுபாடுகள், சாதி மத கலவரங்கள், அப்பா உயர்ந்தவன் தாழ்ந்தவன், படித்தவன் படிக்காதவன், ஏழை பணக்காரன் அப்பா என்று சொல்லி நிறத்தின் அடிப்படையில, மொழியின் அடிப்படையில, மதத்தின் அடிப்படையில எங்கும் நிறைந்து காணப்படுகின்ற எல்லா விதமான வேற்றுமைகளை களைந்து அனைவரும் ஒரு மகனாக ஒரே குடும்பமாக வாழக்கூடிய வல்லமையை இதோ இன்றைய நாளில் நீர் எங்களுக்கு தர ஆசைப்படுகிறீர். எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. இறை வார்த்தை ஞாயிறை கொண்டாடுகின்ற இந்த நாள்ல எஸ்ரா நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகம் ஆண்டவரின் மகிழ்வே உங்களது வலிமை என்ற வார்த்தையோடு முடிகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அப்பா, குருவும் திருநூல் வல்லுநருமான எஸ்ரா திருநூலை எல்லாரும் புரிந்து கொள்ளும்படி வாசித்த பொழுது அவர்கள் அழுது புலம்பினார்கள். அப்பொழுது அவர்களை பார்த்து ஆண்டவரின் மகிழ்வே உங்களது வலிமை என்று கூறுகிறீர். ஆமாண்டவரே, இருமுடைய மக்களுக்கு கொடுத்த கட்டளைகளை கடைபிடித்து உம்மோடு ஒன்றித்து வாழ வேண்டிய இஸ்ராயல் மக்கள் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் உம்முடைய கட்டளைகளை கீழ்ப்படியாமல் வேற்று தெய்வங்களை வழிபட்டு இதோ உமக்கு துக்கத்தை தந்தார்கள். அதனாலேயே அவர்கள் நாடு கடத்தப்பட்டு அந்நிய மண்ணில் அடிமைகளாய் வாழ்ந்தார்கள். இந்த நிலையில் பாரசீக மன்னர் சைரஸ் வழியாக யூதா நாட்டினர் அவர்களது சொந்த நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டனர். இவ்வாறு அடிமைத்தன வாழ்விற்கு பிறகு சொந்த நாட்டிற்கு திரும்பிய யூதா நாட்டினர் உம்முடைய கட்டளைகளை கடைபிடித்து உம்மோடு ஒன்றித்து வாழ அழைக்கப்படுகிறார்கள். அப்படி வாழ்வதுதான் உமக்கு மகிழ்ச்சியை தரும் என்று சொல்லி அப்பா உம்முடைய மகிழ்வுதான் மக்களுடைய வலிமை என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, இதோ நற்செய்தியில யோவான் 17:21 நாங்கள் வாசிக்கிறது போல அப்பா எல்லோரும் ஒன்றா இருப்பார்களாக நின்று அப்பா பிதாவோடும் நீர் வேண்டினது போல அப்பா நாங்களும் கூட ஒரே உடலாய் ஒரே மனதோடு அப்பா உம்முடைய கட்டளைகளை கடைபிடித்து உம்முடைய திருச்சட்டங்களை நாங்கள் எங்கள் கண்முன் வைத்து உம்முடைய வார்த்தையை எங்கள் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் கேட்டு அதன்படி வாழ்ந்து இறை ஆட்சியை கட்டி எழுப்புகிற மகனாக மகளாக, வார்த்தைக்கு செவி கொடுக்கிற மகனாக மகளாக வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா.
அப்பா, இதோ இன்றைய நாள்ல நாசரேத்தில் உள்ள தொழுகை கூடத்திற்கு நீர் வந்து ஏசாயாவுடைய சுருளேட்டை வாசித்த பொழுது அப்பா, இதோ யூதர்களால் ஏழைகள், சிறைப்பட்டோர், பார்வையற்றோர், ஒடுக்கப்பட்டோர், பாவிகள் யாவரையும் சபிக்கப்பட்டவர்களாகவும் தீண்டத்தகாதவர்களாகவும் கருதினார்கள். ஆமாண்டவரே, இதோ அவர்களை என்னை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கவே இதோ நீர் அப்பா பிதாவோடு இந்த மக்களெல்லாம் ஒப்புரவாக்கவே நீர் இந்த உலகத்திற்கு வந்தீர் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் உனக்குள் தங்கினார் என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, இதோ உம்முடைய பணியின் வழியாக, உம்முடைய பாடுகளின் வழியாக பிரிந்து கிடந்த ஒவ்வொருவரையும் நீர் ஒன்றுபடுத்தி அப்பா பிதாவோடு ஒப்புரவாக்கினீரப்பா. அப்படியாக இந்த ஜெப வேளையில இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் மீண்டும் ஒரு விசை உம்முடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கு, வார்த்தையின் வல்லமைக்கு, தூய ஆவியினுடைய நெருப்புக்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. எங்களுக்குள் இருக்கிற பிரிவினைகள், எங்களுக்குள் இருக்கிற எல்லா விதமான வேறுபாடுகள், எங்களுக்குள் மறைந்து கிடக்கிற, சமுதாயத்துல ஒளிந்து கிடக்கிற எல்லா விதமான சாத்தான் விரித்திருக்கிற வலைகள், கண்ணிகள் எல்லாம் வேறறுக்கப்பட்டு அப்பா ஒரு குடும்பமாய், ஒரு திருச்சபையாய், ஒரு மனதோடு நாங்கள் உம்மை ஆராதித்து கொள்ள, பரலோகத்தை நோக்கி நாங்கள் பயணிக்க அப்பா இறை வார்த்தையின்படி நாங்கள் வாழ, இறை வார்த்தையை எங்களை இருதயத்துல சுமந்தவர்களாக, சுமக்கிறவர்களாக, அன்னை மரியாளை போல அப்பா இறை வார்த்தையை ஒவ்வொரு நாளும் எங்கள் கண்முன் கொண்டு அந்த இறை வார்த்தை எங்கள் பாதைக்கு வெளிச்சமாய் மாற எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, எண்ணங்களோடு, ஏக்கங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு, நிறைவேறப்படாத ஆசைகளோடு, கவலைகளோடு, கண்ணீர்களோடு, இழப்புகளோடு ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஒரு விசை மனமிறங்கும் ஐயா. மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், வேதனையோடு இரவு உறங்க சென்று உறக்கம் வராமல் இருக்கிற பிள்ளைகள், குடும்பத்துல போராட்டங்களோடு இருக்கிற பிள்ளைகள், கடன் பாரங்களோடு இருக்கிற பிள்ளைகள், திருமண வாழ்க்கைக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், குழந்தை பாக்கியத்திற்காக கர்ப்பத்தின் கனியை காண காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவரிலும் உடைய பரிசுத்த ரத்தம் மூடி முத்திரையிடுவதாக. இந்த இரவு நேரம் முழுவதும் அப்பா நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.